துலாம் ராசி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்கள் துலாம் ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான அந்த துலாம் ராசியில் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப பிரைட்டான நாலேஜ் வச்சிருப்பாங்க அதாவது இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ் வேற யார்கிட்டயுமே இருக்காது அந்த அளவுக்கு மிக துல்லியமாக எதையும் ஆராய்ந்து உதவி செய்பவர்களும் இந்த சித்திரை நட்சத்திரம்

இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சில பேர் சில பேர்கிட்ட பாத்தீங்கன்னா பரமா அதாவது யதார்த்தமாக பழகி தன்னால ஒரு சில டைம் வேலை இல்லாதப்போ வருமானம் இல்ல வருமானம் இல்லாதப்போ ஒரு நெருங்கிய நண்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சில கடன்கள் எல்லாம் வாங்கியிருப்பீங்க அந்த கடனை வாங்கிட்டு ஏன்டா அவங்க கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்ற அளவிற்கு அதிகமான ஒரு அவமானம் அசிங்கம்லாம் பட்டிருப்பீங்க அந்த காசுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுற்றத்தார்களே உங்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய அளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய குடும்ப வாழ்க்கையிலும் சரி தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலயும் சரி மிகப்பெரிய அவமானங்களை கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக சந்திச்சிட்டு இருக்கிறீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஐந்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை நீங்க இந்த சமுதாயத்துல எப்படி இருக்கிறீங்க எந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு காட்டுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் உங்களையவே சில பேர் பாத்தீங்கன்னா ரோல் மாடலா எடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கும் அந்த அளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுல சாதனைகளை புரியக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது இந்த சாதனைகளை புரியறதுக்கு நமக்கு பக்கவளமா இருக்கக்கூடிய சில கிர உங்களுக்கு அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த சனின்ற கிரகம் இருக்குது அடுத்து ஒன்பதாம் இடத்துல அந்த குருவாகப்பட்ட அந்த குருன்ற கிரகமும் இருக்குது அப்படி இருக்கும்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் உங்களையே பின்தள்ளி இருப்பாங்க அதாவது பின்னடைவே சந்திச்சிருப்பீங்க இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் எந்த ஒரு வாய்ப்புகள் கிடைத்தாலும் அது அசிங்கப்படாமல் அவமானப்படாமல் செஞ்சுருப்பீங்க ஆனாலும் அங்கே உங்களுக்கு ஒரு ரிஜெக்ஷன்ன்றது இருக்கும் சில பேர் தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கெலாம் நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கோம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி நீங்கள் அந்த ப்ராடெக்டை எப்படியாவது நீங்கள் அந்த ப்ராஜெக்டை எப்படியாவது ஆர்டர்ஸை வாங்கிடலான்னு நீங்களும் நிறைய ஒரு முயற்சி எடு எடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கும் எப்படிலாம் நிறைய பின்னடைவை சந்தித்த அந்த எட்டாம் இடத்துல இருந்த அந்த குருபகவான் அந்த மாதிரியான பின்னடைவை கொடுத்துருப்பாரு இப்போ ஒன்பதாம் இடமான அந்த பாகியஸ்தானத்திற்கு போகிறதுனால அந்த முயற்சி அதாவது உபஜய ஸ்தானாதிபதியே அந்த பாகியஸ்தானத்திற்கு போகிறதுனால உங்களுக்கு மிக பெரிய அளவில் அந்த சாதனைகளாக மாற்றக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகப்பெரிய அளவுல அந்த சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்துக்களை விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும் உங்களுடைய கடனுக்காக அதை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க அப்படி இருந்தும் அதை விற்க முடியாம ஒரு நம்ம சொத்தை வாங்கி வச்சும் நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு நிலைமையில இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு சில முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது எப்படியோ உங்களுக்கு உங்களுடைய சொத்து வந்து கைவிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும் உங்ககிட்டயே தக்க வச்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்துடும் அதனால பெரிய அளவுக்கு நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாட்டீங்க சில பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு வர்றார் அடுத்து இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு அந்த ராகு பகவான் வர்றதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிக பெரிய அளவுல சில விஷயங்கள் தடைகளை கொடுத்து அதுக்கப்புறமா நிறைய வெற்றிகளை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் வேலையில் இருக்கிறவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா கல்லூரி பருவம் முடித்து எனக்கு வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க அடுத்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாருக்குமே அதுல சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அந்த ருணலோக சத்ரு ஸ்தானமான அந்த இடத்துலயே அந்த பாவகிரகம் கிரகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சில இடத்துல நிறைய சக்சஸ் நட பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு பிளேஸ்மெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரி கிடைப்பதற்கும் அதிக அளவு ஆதாயங்கள் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேருக்கு வேலையில நிரந்தரமான ஒரு வேலை இருந்தும் அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும் அதனால அந்த மாதிரி இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இடமாற்றம் செஞ்சுக்கலாம் ஆன் வெளிநாடு அடுத்து பாத்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ஸ் இந்த மாதிரி போய் வேலை செஞ்சீங்கன்னா ஒரு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறீங்க சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு வாய்ப்புகள் கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் வாய்ப்புகளே வந்திருக்காது சில பேருக்கு வாய்ப்புகள் வந்தாலும் அதை தவறவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க அந்த டயத்தில் அவங்களால போக முடியாது அடுத்து பாத்தீங்கன்னா அந்த டயத்தில் ஏதோ ஒரு இன்கன்வீனியன்ட் சூழ்நிலை வந்துருவோம் இந்த மாதிரிலாம் வாய்ப்புகளை தவறவிட்ட இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களை தேடி வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் அந்த வாய்ப்புகள்னால நிறைய வளர்ச்சி வருமான வளர்ச்சி பதவி உயர்வு இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா டைவர்ஸ் வழக்குல இருக்கிறீங்க கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தான் போயிட்டு இருக்குது குடும்ப வாழ்க்கையில என்னைக்கிடா நமக்கு இதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி ஒரு நிவாரணமாக தான் இருக்க போகுது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மட்டுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பாத்தீங்கன்னா ஒரு நிவாரண நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் அதுல உங்களுக்கு அடுத்து ஒரு மறுமண வாழ்க்கை வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய போது சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே தன்னுடைய குழந்தைகள் மீது அதிகமாக அக்கறை காட்டுபவர்களாக இருப்பாங்க ஆனா அந்த குழந்தைகள்னால கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு அவமானத்தை சந்தித்தவர்களும் இதே சித்திரை நட்சத்திர பெண்களாக தான் இருப்பீங்க எந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் மேல ஒரு நம்பிக்கை வைத்து நீங்கள் அவர்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்தீங்களோ அவர்களே உங்களை ஏமாற்றும் அளவிற்கு சில தேவையில்லாத செயல்களை செஞ்சிருப்பாங்க சில பெண்களினுடைய அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுறத உங்க கண்ணால பாதிக்கப்படுறத அவங்க பார்த்து அதை அதை முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பெண் உங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கை நல்ல சீராகுவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் சில பேர் எவ்வளவோ மதிப்பு மரியாதை காசு பணம் எல்லாம் இருந்தோம் அந்த குழந்தைகள்னால மிக பெரிய அளவில் சித்திரை நட்சத்திர பெண்கள் தான் என்னுடைய குழந்தை வாழ்க்கையில நல்லா இருந்தா போறோம் என்னுடைய பொண்ணு நல்லா இருந்தா போறோம் என்னுடைய பையன் நல்லா இருந்தா போறோம்ன்ற ஒரே நினைப்பாகவே இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை சீராகுவதற்குண்டான

திருமணத்துல தடைகள் இருந்துகிட்டே இருக்கு அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் இல்ல அந்த திருமணத்துல என்ன பாதிப்பு இருக்குன்னு பாக்கணும் இதுல இத பத்திலாம் நீங்க சொல்லல அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வாலிப வயதில் இருக்கிறோம் எங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்குது அதெல்லாம் பற்றி நீங்கள் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க சில நேரமின்மை காரணமாக நான் சுருக்கமாக தான் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கிறேன் ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி உங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்க முடியுமோ அது மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய ஜா சுய என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சாலும் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு உண்டான தகவல்கள் அடுத்து உங்களுக்கு உண்டான

முழுவதுமா உங்களுக்கு விளங்குவதன் மூலமாக தான் நான் அந்த ப்ரடிக்ஷனை சொல்லுவேன் அதனால அதை கேட்கணும்னு தெரிஞ்சுக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்